இங்கே வந்து நோம்பில் வந்து என் கூட ரெண்டு மூணு சகோதரர் வந்து தொழுதாங்க பிதத்துவாதி தொகுதி பிரிதத்துவாதி தொழுதாங்க அது என்ன சொன்னேன்னாக்கா என்னையா அவங்க பள்ளிக்கு போச்சுன்னா நான் பள்ளிக்கு போனேன் எவன்மே தொப்பி கிடையாது ஒரு தலைவர் மட்டும் தொப்பி போட்டிருக்காரு நீன் தொப்பி போட்டிருக்கா அப்புறம் எவனே தொப்பி கிடையாது பள்ளிக்கு போகிறீங்க அப்படி சத்திய மாட்டாங்க பள்ளிக்கு போக மாட்டேன் பள்ளிக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்க மக்களுக்கு அது அடுத்து வந்து ரெண்டா பட்டு இங்கே பார்க்க முடியாது சகோதரை பார்க்க முடியாது அடுத்து என்னடாக்கா இங்கே சுண்டத்துக்கு நிறைய பேர் சுண்ட ஓடி போய்விடுவேன் அந்த நான் ஆட்கா காணும் இதே வந்து அடே எங்க மக்களை பாருங்க பேசுங்க நல்ல விஷயங்கள் சொல்லுங்க கலந்துங்க அப்படி சொன்னா என்ன சுண்டை தூங்க மாட்டிருக்கான் பஞ்சரிக்கை பார்க்க முடியல என்ன போய் பேசுற அப்படி சொல்லிட்டு கமெண்ட் வருது வந்து நிறைய பேர் வந்தாங்க அந்த ஒத்துழைப்பு சுத்தி இல்ல அதை பார்த்து எல்லாரும் தெரிந்து போயிட்டாங்க அது கூட வந்து அந்த தொட்டியை பத்தி சரியான மார்க் அறிவு இல்லாதவும் மனிதன் பழக்கத்துக்கு அடிமைங்கிறவங்க அதுதான் இருக்காங்க அது ஒரு வகையான போதுதான் என்ன பண்ணிட்டாங்க இஸ்லாம்னா தொப்பி அவசியம் முஸ்லீம்காரையான தொப்பி தான் தொப்பி இல்லாட்டி இல்ல என்ற அளவுக்கு வந்து ஒரு கருத்து மக்கள் தெரிவிக்கப்பட்ட காரணத்தினால இப்படி மக்கள் நினைக்கிறது ஒண்ணெல்லாம் ஆனா நம்ம என்ன செய்யணும் அதனுடைய வந்து மக்களுக்கு புரிய வைக்கணும் அதாவது ஒரு விஷயத்தை நம்ம கம்பல் பண்ணதாக இருந்தால் அல்ல கம்பல் பண்ணதும் கம்பல் பண்ணலாம் அல்லவுடைய வற்புறுத்தி இருக்கிறாங்களோ அதை வற்புறுத்தலாம்

நீங்கள் அல்லாஹாவும் நீங்கள் ரசுல்லாவும் உங்களை தாக்கிவிட்டீர்கள் உங்கள் அல்லாஹோட இடத்தையும் அல்லாஹ் நான் ஆகலாம் நான் உங்களுக்கு எனக்கு யாருக்கிட்ட ஆர்டர் பண்ணாதிக்கார் யாருங்களா மார்க்கத்தில் உங்களை செய்யணும்னு சொல்ற அதிகாரம் யாரும் உள்ளதே அல்லா இல்லை இதுன்னு சுத்தமான இந்த மார்க்கும் அல்லாஹுக்கு சொந்தம் மார்க்கத்துக்கு சொன்னதா அல்லாஹ் அப்ப தொட்டி போடணுன்னு சொல்வது அல்லாஹ் தான் சொல்லணும் போறார்ன்னு சொல்லாதான் அல்லாஹ் தான் சொல்லணும் அல்லாஹ் சொல்லாத ஒன்றை இன்னொருத்தர் சொல்லுவார் இவர் தன்னை அல்லாவுடைய அதிகாரம் உள்ளவராக தன்னை கருதுகிறார் ரசூடைய அதிகாரம் உள்ளவராக கருதுகிறார் அர்த்தமாயிரம் இதை மனசுல வைத்துக் கொண்டு தொப்பி செய்துவாங்க தொப்பி போடுவது என்பது குரான்ல எந்த இடத்துலயாவது தொப்பிய வார்த்தையா சொல்றது ஒரு முக்கியத்துவம் பண்றீங்க தொப்பிங்கிற சொல்லு குரான் இருக்கா குரான் கிடையாது தொப்பிக்குள்ள அரபி வார்த்தை இருக்குல்ல எந்த பல வார்த்தைகள் தொப்பி இருக்குது ஒரு வார்த்தையை குரான் வரும் இவ்வளவு முக்கியமா தொப்பி போடும் போடாதுன்னு வார்த்தை

உயர்ந்த இடத்துல இருப்பாங்க அப்படின்னு ஒரு ஹரிசொல்லும் போது உயர்த்தி உயர்ந்தே இருப்பார்கள் என்று சொன்னார்கள் அந்த தலையை உயர்த்தி உயர்த்தினார் தலையை உயர்த்தி ரசூசம் உயர்த்தினார்களா உமரில்லா உயர்த்தினால் என்ன தெரியல என்றார் ஹரிசை அறிவிக்கும் போது உமரின் தலையை சொன்னாரா ரசூல்ல சொன்னாரா எனக்கு தெரியல என்னிப்பாரு அப்ப ரசூல்லாவ உமரானு சந்தேகமான கூடிய வகையில் ஒரு செய்தி வரும் பிள்ளை விஷயத்துல அது போக வந்து நமக்கும் இணை கற்பிக்கக்கூடிய வகைக்கும் வித்தியாசம் என்ன வந்து சொன்னால் தொப்பிக்கு மேல தரப்பா கட்டுறது அப்படின்னு ஒரு அதிசயம் இருக்கிறது அது இது கட்டப்பட ஒரு அதிசயம் அது ஆதாரமா காட்டினால விருந்து பிள்ளைகள் ஆதாரம் கிடையாது தொப்பிக்கு மேல தரப்பா கட்டுறது தான் ஆதாரம் சரியா விருந்து இல்லை இல்ல கிடையாது அது போக தொப்பிங்கிறது ஹரிசில வருகிற தொப்பி அந்த தொப்பி என்பது

ஒவ்வொரு காலத்திலயும் ஒரு நாட்டுல தலைநகரமா இருந்ததுல மதீனா தலைநகரமா இருந்தது அருகில்லா காலத்துல வந்துநகரமா இருந்தது மாவியா காலத்துல சிரியா வந்து தலைநகரமா இருந்தது இப்படியே இருந்து வரும்போது நம்ம நாட்டுல வந்து இந்த சுதந்திர போராட்டம் நடந்து கொண்டு வந்த ஆயிரத்தி தொள்ளாயிரம் இருக்கு இல்லையா அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் இல்லைன்னா உலகத்துல இஸ்லாமிய நாட்டு இருக்கி உலகத்துல இஸ்லாமிய நாட்டான் இருந்தது குறிக்கிட்டா முஸ்லீம் நாடுகள்லாம் தலைமை மக்கா மதினா தலைமையா இருந்துச்சு ஒரு காலத்துல அது மாதிரி இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரம் உஸ்மானிய பேரரசு எல்லாம் இருக்கும்போது துருக்கி தான் இருந்தது நமக்கு தான் தலைமையா இருந்தது உலக முஸ்லீம்களுக்குலாம் ஒரே நாடு இது கிலாபத்து அடிப்படையில் இருந்தது அதனால நம்ம என்ன பண்ணிட்டாங்க என்று கேட்டா துருக்கு விட்டாங்க நம்ம துருக்கியா கிடையாது நம்ம துரு நம்ம இந்தியா தானே நம்ம இந்தியன் தான் நம்ம துருக்கி தானே கிடையாது நம்ம என்ன செஞ்சோம்னு கேட்டா

திசை வழங்குறாங்க தூத்து கிரகம் திசை கிரகம் மேற்கோடி வழங்குறோம் திசை வழங்குவோம் கிழக்கோடி வழங்குவாங்க எத்தனை கிப்லா உணவு தான் வழங்குறோம் கிப்லா மேற்கே இருக்கிறாலும் மேற்க வழங்குறோம் கிப்லா வந்து கிழக்கே இருக்கிறாலும் கிழக்கு வழங்குவோம் கிப்லா வடக்கே இருக்கிறோம் இருக்கா கிப்லான்னு சொன்னா இந்த வழங்குவோம் இந்த திருக்கு எதிர் நோக்கி வழங்குவோம் இந்த திருக்குற எதிர்ப்பு வழங்குவோம் இந்த பக்கம் கிப்லா வந்து பக்கத்துக்கு வழங்குவோம் எல்லாம் ரவுண்டா தான் அவ்வளவு வழங்கிட்டு இருக்குது நோக்கி எல்லா திசைகளிலும் வழங்கிட்டு ஒரு திசைகளும் வழங்கல

சுந்தை வீட்டில் சொல்லுவதுதான் சரியான முறை அருமையான தொழிலைக்கு பிறகு உங்க வீடுகளை கபுஸ்தான ஆக்கி விடாதீர்கள் அங்கே நீங்கள் தொகையை அமைத்துக் கொள்ளுங்கள் என்று ரசு சிலாசனம் சொல்லி இருக்கிறாங்க ஆனா இப்ப எந்த தொகை வீட்டுல சொல்லுவாங்க சரியான முறையில் எல்லாருமே பரவாயில்ல வீட்டுல வீட்டுக்கும் வீட்டுலயே அல்லாவுடைய பறந்து இறங்கணும் வீட்டுல அந்த ஒரு தொகைக்கு சாத்து சொல்லக்கூடிய இடங்கள் வீட்டுக்கு இருக்கணும் என்பதற்காக வேண்டி சுண்ணத்தான தொகைகளை எல்லாம் என்ன செய்ய வீடுகள் கொள்வது சிறந்த போகை சரண தப்பு கிடையாது ஆனா போய் என்ன செய்யுங்க போய் போங்க வீட்டுக்கு போறீங்க சுத்தியாங்க போங்க சரியா